அந்த நாட்களெல்லாம் இன்னும் வருமான்றது சந்தேகம். பத்து நாள் ஆனாலும் சரி, ஒரு தீபாவளி வந்துடுச்சு தீபாவளி வந்துடுச்சுன்னு இருப்போம். அஞ்சே அஞ்சு நாள் தான் இருக்குது. நாலு நாளாக ஓகே, இன்றைக்கி முடிஞ்ச நாலு நாள் இருக்குது. ஆனால் அதுக்கான ஒரு அறிகுறியே, அது ஒரு பண்டிகை வருதுன்ற ஒரு சந்தோஷமோ ஏதோ ஒன்றுமே இல்லை மனசில். சுத்தமாக அந்தோட இதே இல்லை, அந்த தாட். இப்போ பண்டிகை வருதுடா அதை கொண்டாடணும், பண்டிகை தானே வருது, வருஷம் வருஷம் வர்றது தானே, அந்த மாதிரி ஒரு மனநிலை எனக்கு மட்டும் தானான்னு தெரில. அந்த மனநிலையை வந்து பக்குவப்படுத்தி விட்டுச்சு ஆளை. பட்ட கடந்து வந்த பாதை மேபி அதாகவும் இருக்கலாம். எனக்கு மட்டும்தான் தோணுதா இப்படி?